நீட் தேர்வு யாரால் கொண்டுவரப்பட்டது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியாக விவாதிக்க தயாரா என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். திருச்சியில் நடைபெற்ற வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே விரைந்து கட்ட வேண்டும், அதற்கு தேவையான நிதி பெற வேண்டும் என்றிருந்தால் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்திருக்க வேண்டும், அழுத்தம் கொடுத்திருக்க வேண்டும். நாடாளுமன்றத்திலே ஒத்து வைக்கின்ற அளவிற்கு முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உங்களிடத்திலே இருக்கின்றார்கள். செய்யல, அதுக்கு துணிவில்லை, திராணி இல்ல. இங்க வந்து செங்கலை புடிச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வித்த காட்டிட்டு இருக்கிற என்ன மக்கள் குடும்பம் வச்சிட்டு இருக்காங்க நினைக்கிறியா? தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகள், தமிழ்நாட்டு மக்கள் விவரமானவர்கள். நீ சொன்னதெல்லாம் நம்பருக்கு தயாரா இல்ல. எனக்கு முன்னாலே சொன்னாங்களே, இங்க கூட நீட் தேர்வை பத்தி சொன்னாங்களே, இப்போ நீட் தேர்வு எடுத்துக்கிட்டாங்க. நீட் யாரு கொண்டு வந்தது? உனக்கு தெம்பு திராணி இருந்தா நேரடியா நான் மைக்கு பிடிக்கிறேன், நீயும் மைக்கு பிடி, பேசு. யாருடைய ஆட்சியில கொண்டு வந்தது? நான் இருக்குது, ஆதாரம் இருக்குது. Notification M C I, Medical Council of India, ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி மத்திய அரசுல வெளியிடுறாங்க. அப்ப மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, திமுக இணை அமைச்சர் நாமக்கல் காந்தி செல்வன் இருக்கிறார். அப்பத்தாயா நீட் தேர்வு கொண்டு வந்த கொண்டு வந்தது திமுக. அப்போ ஆட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சி. ரெண்டு பேரும் மாறி மாறி பொய்ய பேசி மக்களை ஏமாற்றுகின்ற கட்சி திராவிட மாடல் கட்சி என்று சொல்லுகின்ற திமுக கட்சி. டெல்டா பகுதியில் இருக்கிற மக்கள் குறுவை சாகுபடி செய்ய வேண்டும் என்று தண்ணீரை திறந்தார். அப்ப மேட்டூர்ல பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், நானும் டெல்டாக்காரன் வீரவசனம் பேசினார். வீரவசனம் பேசி தண்ணி திறந்துட்டீங்க. விவசாயிகள் அதை நம்பி அஞ்சரை லட்சம் ஏக்கர்ல குறுவை சாகுபடி செஞ்சுட்டாங்க. ஆனா இடையில தண்ணி பத்தல, மூன்று லட்சம் ஏக்கர் தண்ணி இல்லாம காஞ்சி கருகி போச்சு. அந்த காலகட்டத்தில் இந்தியா கூட்டணி அமைக்கிறாங்க. பெங்களூர்ல முதல் கூட்டம் நடக்குது. அதுல திரு ஸ்டாலின் கலந்து கலந்து கொள்ள போறார். அப்போ அந்த நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் வரவேற்றுட்டு போறாரு ஸ்டாலினை. முதலமைச்சர் வரவேற்கிறாங்க, கர்நாடக முதலமைச்சர், கர்நாடக நீர் நீர்வளத்துறை அமைச்சரும் கர்நாடக முதலமைச்சர் வரவேற்கிறாங்க. அந்த நேரத்தில் எங்களுடைய டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகள் என்னை நம்பி, என்னுடைய அரசாங்கத்தை நம்பி இன்றைக்கு குறுவை சாகுபடி செய்திருக்கின்றார்கள். காய்கின்ற நிலை ஒரு பத்து டீஸ்பூன் தண்ணி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீர்ல ஒரு பத்து டீஸ்பூன் தண்ணியை நீங்க உங்களுடைய அணையிலிருந்து திறந்து விட்டா அந்த டெல்டால காய்கிற அந்த குறுவை சாகுபடியை காப்பாற்றிக்கலாம் என்று வேண்டுகோள் வைத்திருந்தால் அவர்களும் திறந்து திறந்து விட்டிருப்பாங்க. கேட்கல. அவர்களுக்கு அதிகாரம் தான் முக்கியம், நாட்டு மக்கள் முக்கியம் அல்ல. அதனால மூன்று லட்சம் ஏக்கர் கை காய்ந்து கருகி வீணா போச்சு.